யாரை தன் வாழ்நாள் முழுவதும் அரணாக இருப்பார் என்று நம்பி ஒரு பெண் கைப்பிடிக்கிறாளோ, அதே நபர் அவளுக்கு எதிரியாக மாறினாள். ஒரு அந்நியன் கொடுக்கும் வலியை விட உடன் இருப்பவர் கொடுக்கும் துரோகமும் கொடுமையும் ஒரு பெண்ணை உள்ளுக்குள் சிதைத்துவிடும். சாணக்கியர் கூறுகிறார், உறவுகளுக்குள் விரிசல் ஏற்படும் போது, குறிப்பாக ஒரு கணவன் எதிரியாக மாறும்போது, ஒரு பெண் எப்படி நிதானமாக செயல்பட்டு வெற்றி பெற வேண்டும் என்று தெளிவாக கூறியுள்ளார். இன்று நாம் பார்க்க போகும் இந்த ஒன்பது சூத்திரங்கள் வெறும் அறிவுரைகள் அல்ல. இது உங்கள் வாழ்க்கைக்கான ஆயுதம். உங்கள் கணவர் உங்களுக்கு எதிராக திரும்பினால் நீங்கள் உடைந்து போக தேவையில்லை. சாணக்கியரின் தந்திரங்களை பயன்படுத்தி உங்களை நீங்கள் எப்படி காத்துக்கொள்வது? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். முதலாவது, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்து. சாணக்கியர் கூறுகிறார், கோபம் என்பது அறிவை அழிக்கும் தீ. உங்கள் கணவர் உங்களுக்கு எதிராக செயல்படும் போது அவர் முதலில் எதிர்பார்ப்பது உங்கள் அழுகையை அல்லது உங்கள் ஆவேசத்தை தான். நீங்கள் கத்தும்போது அல்லது அழும்போது உங்கள் பலவீனம் அவருக்கு தெரிந்துவிடும். அவர் உங்களை ஆத்திரமூட்டினாலும் ஒரு கல்லை போல மௌனமாக இருங்கள். நீங்கள் அமைதியாக இருக்கும்போது உங்கள் அடுத்த நகர்வு என்ன என்பது அவருக்கு புரியாது. எதிரிக்கு உங்கள் மௌனம்தான் மிகப்பெரிய பயத்தை தரும். உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கும் எந்த முடிவும் உங்களுக்கு பாதிப்பையே தரும். இரண்டாவது, ரகசியங்களை மறைத்து வை. தனது பலவீனத்தை வெளிப்படுத்தும் மனிதன் கத்தியில்லாத போர்க்களத்தில் நிற்பதற்கு சமம் என்கிறார் சாணக்கியர். திருமண உறவில் பல விஷயங்களை நீங்கள் பகிர்ந்திருக்கலாம். ஆனால் அவர் உங்களுக்கு எதிரியாக மாறிவிட்டார் என்று தெரிந்தவுடன் உங்கள் பலம் மற்றும் பலவீனங்களை அவரிடம் பகிர்வதை உடனே நிறுத்துங்கள். உங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை, உங்கள் சேமிப்பு, உங்களுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் யார் என்பதை அவரிடம் ஒருபோதும் சொல்லாதீர்கள். எதிரியாக மாறிய கணவரிடம் உங்கள் இதயத்தை திறந்து வைப்பது நீங்களே உங்களுக்கு சமாதி தோண்டுவதற்கு சமம். மூன்றாவது, பொருளாதார சுதந்திரம். சாணக்கிய நீதியின் மிக முக்கியமான பகுதி செல்வம். பணமில்லாதவன் பிணத்திற்கு சமம் என்பது சாணக்கியரின் துணிச்சலான கருத்து. ஒரு பெண் கணவனை சார்ந்து பொருளாதார ரீதியாக இருக்கும்போதுதான் அந்த பெண்ணை அடக்குவது கணவனுக்கு எளிதாகிறது. உங்களுக்கு ஒரு வேலை இருந்தால் அதை தொடருங்கள். இல்லை என்றால் சிறிய அளவிலாவது வருமானம் ஈட்டும் வழியை தேடுங்கள். அவசர காலத்திற்கு தேவையான பணத்தை சேமித்து வையுங்கள். உங்கள் கையில் பணம் இருக்கும்போதுதான் உங்களால் தைரியமாக முடிவெடுக்க முடியும். நான்காவது, நேரடி மோதலை தவிர். சாணக்கியர் ஒரு தந்திரவாதி. அவர் சொல்கிறார், பலமான எதிரியை நேருக்கு நேர் எதிர்க்காதே, தந்திரத்தால் வீழ்த்து. உங்கள் கணவர் அதிகாரம் கொண்டவராகவோ அல்லது வன்முறையாளராகவோ இருந்தால் அவரோடு நேருக்கு நேர் சண்டையிடுவது உங்களுக்கு பாதிப்பை தரும். தற்காலிகமாக பணிந்து போவது போல தெரிந்தாலும் உள்ளுக்குள் உங்கள் பலத்தை திரட்டுங்கள். புலி பதுங்குவது பாய்வதற்குத்தான். சரியான நேரம் வரும் வரை பொறுமையாக இருப்பது பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய போர்த்தந்திரம். ஐந்தாவது, ஆதாரங்களை திரட்டு.
சாணக்கியர் நீதியை நிலைநாட்ட எப்போதும் சாட்சிகளையும் ஆதாரங்களையும் நம்பினார். வாழ்க்கை என்பது ஒரு சதுரங்க வேட்டை. நாளை நீங்கள் சட்ட ரீதியாகவோ அல்லது சமுதாய ரீதியாகவோ அவரை எதிர்கொள்ள வேண்டியிருந்தால் வெறும் வார்த்தைகள் போதாது. அவர் உங்களை இழிவுபடுத்தும் போதோ அல்லது அச்சுறுத்தும் போதோ அதற்கான வீடியோ, ஆடியோ அல்லது குறுஞ்செய்தி ஆதாரங்களை சேகரியுங்கள். இந்த ஆதாரங்களை அவரிடம் காட்டாதீர்கள். இது உங்கள் இறுதிப் போருக்கான துருப்புச் சீட்டு. ஆறாவது, குழந்தைகளை பாதுகாத்தல். ஒரு குடும்பத்தில் போர் நடக்கும்போது அதிகம் பாதிக்கப்படுவது குழந்தைகள்தான். சாணக்கியர் ஒரு தேசத்தின் எதிர்காலம் அதன் குழந்தைகளிடம் இருப்பதாக நம்பினார். கணவருடனான உங்கள் போரில் குழந்தைகளை கருவியாக்காதீர்கள். அவர்களை பாதுகாப்பான சூழலில் வைத்திருங்கள். உங்கள் கணவர் குழந்தைகளுக்கு எதிராக திரும்பும் பட்சத்தில் சட்ட ரீதியான பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள். உங்கள் போராட்டத்தின் நோக்கம் உங்கள் குழந்தைகளின் எதிர்காலமாக இருக்க வேண்டும். ஏழாவது, தன்னம்பிக்கையை வளர்த்தல். உன்னை நீயே தாழ்வாக கருதினால் உலகம் உன்னை துதிக்கும் என்கிறது சாணக்கிய நீதி. எதிரியாக மாறிய கணவர் முதலில் செய்வது உங்கள் தன்னம்பிக்கையை சிதைப்பதுதான். உன்னால் ஒன்றும் முடியாது, நீ எதற்கும் லாயக்கற்றவள் என்ற சொற்களை அவர் பயன்படுத்தலாம். நீங்கள் யார் என்பதை உணருங்கள். உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனம் உறுதியாக இருந்தால் எந்த ஆயுதத்தாலும் உங்களை வீழ்த்த முடியாது. தினமும் உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள், நான் யாருக்கும் சளைத்தவள் அல்ல. எட்டாவது, பேச்சுவார்த்தைக்கு முயற்சி செய். சாணக்கியரின் நான்கு உத்திகள்: சாம, தான, பேத, தண்ட. இதில் முதல் உத்தி சாம், அதாவது சமாதானமாக பேசுதல். இறுதி முடிவை எடுப்பதற்கு முன் ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்தி பாருங்கள். பெரியவர்கள் அல்லது நம்பிக்கையான நண்பர்கள் மூலம் பேசலாம். பேச்சுவார்த்தை என்பது அடிபணிவதல்ல, உங்கள் எல்லைகளை தெளிவாகச் சொல்வது. இனிமேல் இப்படி நடந்தால் நான் பொறுத்து கொள்ள மாட்டேன் என்பதை தெளிவாக தெரியப்படுத்துங்கள். ஒன்பதாவது, விலகி இருத்தலே வெற்றி. அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்து அந்த உறவு நச்சாக மாறிவிட்டால் சாணக்கியர் சொல்லும் இறுதி வழி விலகிச் செல்லுதல். எந்த இடத்தில் உனக்கு மரியாதையும் வாழ்வாதாரமும் முன்னேற்றமும் இல்லையோ அந்த இடத்தை உடனே விட்டு வெளியேறு. சுயமரியாதை. ஒரு பெண்ணின் சுயமரியாதையை விட உயர்ந்தது எதுவும் இல்லை. ஒரு நச்சுத்தன்மையான உறவில் இருந்து வெளியேறுவது தோல்வி அல்ல, அது ஒரு புதிய வாழ்வின் தொடக்கம். துரோகம் செய்த கணவருடன் வாழ்ந்து ஆயுள் முழுக்க அழுவதை விட தனித்து நின்று சாதிப்பது மேலானது. பெண்களே, சாணக்கியர் காட்டிய இந்த வழிகள் உங்களை ஒரு வீராங்கனையாக மாற்றும். வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அதை யாருக்காகவும் அடகு வைக்காதீர்கள். உங்களை எதிரியாக கருதும் ஒருவருக்கு உங்கள் வாழ்வின் வெற்றியின் மூலம் தகுந்த பதில் சொல்லுங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வாழ்க வளமுடன்.